எத்துணை எத்துணை அன்பு இது, எம்மீரை வழங்கும் நற்கருணை.
எத்துணை எத்துணை மஞ்சங்களோ,
எத்துணை எத்துணை மஞ்சங்களோ, நம்மீரை கொஞ்சிடும் நெஞ்சங்களோ.
நம்மீரை தொஞ்சிடும் நெஞ்சங்களோ. வான தூதர்கள்,
வான தூதர்கள்
கானம் பாடுங்கள்,
கானம் பாடுங்கள்,
தேவன் எம்மில் வந்தார்.
தேவன் எம்மில் வந்தார்.
விண்ணதை நோக்கிட விந்தை வரும், வேந்தனின் கரத்தில் நன்மை வரும். முன்னதை நோக்கிட சிந்தையெல்லாம்,
முன்னதை நோக்கிட சிந்தையெல்லாம் மயங்கி தயங்கி சோர்ந்து விடும்.
மயங்கி தயங்கி சோர்ந்து வீடும். வான தூதர்களே,
வான தூதர்கள்
கானம் பாடுங்களே,
வானம் பாடுங்கள்,
தேவன் எம்மில் வந்தார்.
தேவன் எம்மில் வந்தார்.
ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்று மங்கள வார்த்தை திருநாள் என்று அழைக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் முன்னறிவிப்பு, the feast of Annunciation. வழக்கமாக இது மார்ச் 25ஆம் தேதி கொண்டாடப்படும். அன்று புனித வாரமாக இருந்ததால் இன்று தள்ளி வைக்கப்படுகிறது. இறைவா, இதோ வருகின்றேன், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற.
பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை. எரிபலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உமது நீதியை நான் என் உள்ளத்தில் ஆழத்தில் மறைத்து வைக்கவில்லை. உம் பேரன்பையும் உண்மையையும் மாபெரும் சபைக்கு நான் ஒளிக்கவில்லை.
இறைவா, இதோ வருகின்றேன், உம் திருவுள்ளம் நிறைவேற்ற.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். 6ஆம் மாதத்தில் கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் உள்ள நாசரேத் என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியாம். வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறை மகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். I am the Lord's servant. May it happen to me as you have said. நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, மரியாள் என்பதற்கு யாவேயினால் அன்பு செய்யப்பட்டவள் என்று பொருள். Mary slept in the infinite tranquility of God, and God was a child curled up who slept in her.
and her veins were flooded with his wisdom, which is night, which is starlit, which is silence. And her whole being was embraced in him whom she embraced, and they became tremendous silence. அன்பார்ந்தவர்களே, இவைகள் எல்லாம் ஆழமான கருத்துக்கள், மறையுண்மைகள். அநேக ஆன்மீக விற்பன்னர்கள் எழுதிய வார்த்தைகள். அவை குறைந்தபட்சம் இந்த வார்த்தைகளை நாம் சிந்திக்க, அவைகளை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் பொழுது நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆழத்திற்கு செல்ல முடியும். இப்பொழுது அந்த வார்த்தைகளுக்குரிய தமிழாக்கம்: மரியாள் இறைவனின் முடிவில்லா அமைதியில் உறங்கினாள். இறைவன் ஒரு குழந்தையாக அவளது வயிற்றில் உறங்க, அமைதி நட்சத்திரத்தின் ஒளியாகிய ஞானம் அவளது நரம்புகளில் நிரம்பி வழிந்தது. இறை குழந்தையை அணைத்த அவள் தன்னை முழுவதும் அவருக்குள் சங்கமமாக்க அவர்கள் வலிமை மிக்க அமைதியாகினர். இறைவன் அவரோடு வந்ததும் அந்த பேரமைதி, தேவதாயும் சரி இறைவனும் சரி, அந்த அமைதியிலே இருக்கக்கூடியவர், ஆழ்கடல் அமைதியாக இருப்பதை போல. பக்தியும் பணிவும் இந்த இரண்டு வார்த்தைகளிலே இந்த நாள் செய்தியை நாம் மனத்தில் தக்க வைத்துக் கொள்ளலாம். பக்தியும் பணிவும் தேவதாயிடம் இருப்பதை நாம் அறிவோம். அவருடைய பிள்ளைகள் என்பதற்கு நாமும் அதை கடைபிடிக்க அழைக்கப்படுகிறோம். கவியரசர் தாகூர் இவ்வாறு கூறுகிறார். அவருடைய அருமையான வார்த்தைகள்: I wandered and wandered over nowhere he led me. Now it is time to sit quiet, to sing dedication to you. நான் அலைந்தேன், ஓடினேன், ஓடினேன், வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினேன். அவர் என்னை அழைத்துச் சென்றார். அதன் பிறகு நான் அமர்ந்து அவரது பாதங்களில் அமர்ந்து அவருக்கு பொருத்தனை கீதங்கள், என்னையே அர்ப்பணிக்கும் கீதங்களை இசைக்கின்றேன். அதுதான் தேவதாய் என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது என்ற பாடல். இறைவன் தனக்கு செய்த நன்மைகளை உன்னிடமிருந்து நான் பெற்ற வரங்கள் உரைக்க முடியுமோ? கண்மணி நீ என காத்திட்ட பெருமை வருக இயலுமோ? எவ்வளவு நன்மைகளை நீ எனக்கு செய்து கொண்டிருக்கிறாய். உமக்கே நன்றி, துதி, தோத்திரம், புகழ், மகிமை என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்ற நன்றியின் பிரவாகம்.
It is apt to address Mother Mary as Ark of the Covenant because she is the tabernacle, the abode of God. She bore Christ the Emmanuel, who is our Redeemer and is the bread of life. இறைவனின் இருப்பிடமாக அவள் உள்ளதால் அன்னை மரியாளை வாக்குத்தத்தத்தின் பெட்டகமே என அழைப்பது சால பொருந்தும். பழைய ஏற்பாட்டில் வாக்குத்தத்தத்தின் பெட்டகமாக இருந்தாலும் சரி, இந்த காலத்து நற்கருணை பேழையாக இருந்தாலும் சரி, இரண்டும் இறை பிரசன்னத்தை தன்னுள் தாங்கிக் கொண்டிருப்பதினால் புனிதம் பெற்றவை. தேவதாய் அந்த இறைவனையே தாங்கியிருப்பதினால் புனிதம் பெற்றவர். நம் மீட்பரும் வாழ்வின் உணவுமான இம்மானுவேல் என்னும் கிறிஸ்துவை அவள் பெற்றெடுத்தாள். Jesus belongs to the world and Mary belongs to Jesus. இயேசு இந்த உலகிற்கு சொந்தம், ஆனால் தேவதாய் இயேசுவுக்கு சொந்தம். ஆக இயேசு நமக்கு சொந்தம் என்றால் தேவதாயும் நமக்கு சொந்தமாகிறார். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் தேவதாயோடு பக்தியும் பாசமும் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஒரு நல்ல காட்சி ஜீசஸ் ஆஃப் நாசரேத் என்ற வீடியோ கேசட்டில, வீடியோ திரைப்படத்தில் ஒரு காட்சி வரும். இறுதியிலே இயேசுவை சந்திக்க செல்லுகின்ற பெண்கள் அவசரம் அவசரமாக நறுமண தைலத்தை எடுத்துக்கொண்டு கல்லறைக்கு செல்லுவார்கள். ஏனென்றால் இயேசு இறந்தது ஓய்வு நாள், கடைகள் சாத்தப்பட்டு விட்டன, நறுமண தைலம் வாங்க முடியாத நிலை. ஆகவே ஓய்வு நாள் முடியும் வரை காத்திருந்து ஞாயிறு விடியற் காலையில் இந்த பெண்கள் வாசனை திரவியங்களை எடுத்துக்கொண்டு செல்லுவார்கள். அப்பொழுது போகும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு இருந்த ஒரு அங்கலாய்ப்பு, யார் அந்த கல்லை புரட்டுவது? Who will roll the stone away? இந்த ஒரு அருமையான பாடல், இந்த Kingston choir Jesus my king என்ற ஒரு கேசட்ல who will roll the stone away, யார் நமக்காக அந்த கல்லை தள்ளி வைப்பார், திறந்து விடுவர் என்று பேசிக்கொண்டே போகின்ற பொழுது காவலர்கள் வழியில் நிறுத்துவார்கள் இந்த பெண்களை. நீங்கள் எல்லாம் யார்? அந்த காவலரில் தலைவனாக இருப்பவன் அந்த நூற்றுவர் தலைவன்.
இயேசுவிடமிருந்து நன்மை பெற்றவன். ஆகவே அவனுக்கு இயேசுவின் தாயை தெரியும். காவலர்கள் நிறுத்தும் போது அவன் வேகமாக வந்து, இயேசுவின் தாய், அவரை விடு என்ற பொழுது அருகிலே மரிய மதலேன் என்னும் இன்னொரு மரியாள் நிற்கும் பொழுது இவர்களெல்லாம் யார் என்று கேட்டு அவர்களை தடுத்து நிறுத்தும் பொழுது மரியாள் திரும்பி பார்த்து அவர்களும் என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லுவார். யாரை பார்த்து? மரியாள், பாவியான பெண், மனம் திரும்பியவள். சரி, நான் மட்டும் போனா போதும், இயேசு பார்த்துட்டு வந்துடுறேன் என்று தேவதாய் தனியாக செல்லவில்லை. இந்த பாவியான பெண்ணையும் அழைத்துக் கொண்டு அவரும் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர். இதுதான் தேவதாய். Mary belongs to Jesus, Jesus belongs to the world. இயேசு உலகுக்குரியவர், மரியாள் இயேசுவுக்குரியவர். ஆகவே நாம் இயேசுக்குரியவர்களாக இருந்தோம் என்றால் மரியாளுக்குரியவர்களாகவும் இருக்கிறோம். Every soul who has believed both conceives and generates the word of God and recognizes his works. Let the soul of Mary be in each one of you to magnify the Lord. Let the spirit of Mary be in each one to exult in Christ. Saint Ambrose. விசுவசிக்கும் ஒவ்வொரு ஆன்மாவும் இறை வார்த்தையை கருவாக்கி அவரது செயல்களை கண்டுகொள்கிறது. ஆண்டவரை புகழ மரியாளின் ஆன்மா உங்களில் இருப்பதாக. கிறிஸ்துவில் மகிழ மரியாவின் ஆவி உங்கள் ஒவ்வொருவரிலும் இருப்பதாக. செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you among women, and blessed is the fruit of your womb, Jesus. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாம் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. எல்லாம் வல்லவரே, நல்லவரே, இன்று உமது பிறப்பின் முன் அறிவிப்பை கொண்டாடுகின்ற தினமாக மகிழ்ச்சியோடு இந்த திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். அவர் பெற்றெடுத்து கொடுத்த உம்மை தெய்வீக முறையில, அருட்சாதன முறையில இந்த நற்கருணையில் உம்மை சந்திக்கின்றோம். உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி கூறுகின்றோம். எவ்வாறு இந்த நற்கருணை பேழையில் நீ தங்கிக் கொண்டிருக்கிறீரோ அதே போன்று தேவதாயின் கருவறையிலே நீ தங்கியவர். அவர் உன்னை பெற்றெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து உன்னை கரம் பிடித்து வழிநடத்தி சென்ற பொழுதெல்லாம் நற்கருணை பவனியாக இந்த உலகிற்கு உம்மை கொடுத்தவர். நீரும் போற்றப்படுவீராக, உம்மை தாங்கிய எம் அன்னையும் போற்றப்படுவாராக. நாங்கள் இன்னும் அதிகமாக உமக்கேற்ற மக்களாகவும் அன்னை மரியாளுக்கேற்ற பிள்ளைகளாகவும் இருக்கச் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 Let us pray. Confirm in our minds the mysteries of the true faith, we pray, O Lord, so that confessing that he who has conceived of the Virgin Mary is true God and true man, we may, through the saving power of his resurrection, merit to attain eternal joy. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.